சற்று முன் பாஜகவுடைய முன்னாள் தலைவர் annamalai அவர்கள் போட்ட ஒரே போடுங்க. அதாவது இரண்டு திமுக அமைச்சர்கள் இந்த karurல கூட்ட நெரிசல்ல இறந்த இந்த அப்பாவி பொதுமக்களுடைய பிரேத பரிசோதனை விவகாரத்துல மாத்தி மாத்தி முன்னுக்கு முரணாக முன்னுக்கு பின் முரணாக பதில் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க.
போது நான் ஏற்கனவே சொன்ன இந்த குறிப்பிட்ட மாவட்டங்களில் இருந்து இருபத்தி ரெண்டு மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டார்கள், உடற்கூராய்வு மருத்துவர்கள். ஆக மொத்தம் இருபத்தி ஐந்து உடற்கூராய்வு மருத்துவர்கள் இந்த பணியினை செய்ய தொடங்கி ஐந்து ஐந்து மேஜைகளில் செய்ய தொடங்கினார்.
அது கேட்கிறார், மூணு டேபிள் தானே அங்கே போஸ்ட்மார்ட்டத்துக்கு இருந்துச்சுன்னு. போஸ்ட்மார்ட்டத்துக்கு மூணு டேபிள் தான் இருந்துச்சு. ஆனால் க மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அனுமதி பெற்று எட்டு டேபிள்கள் அங்கே போடப்பட்டன. யார் வேணாலும் போய் பார்த்துக்கலாம், கேட்டுக்கலாம். அந்த உயிரிழந்தவருடைய குடும்பங்கள்ட்டே போய் கேட்டுக்கலாம். எட்டு டேபிள் போடப்பட்டது.
கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்திருப்பீங்க. annamalai அவர்கள் என்ன சொல்றாருன்னா, karurல தவெக கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நாற்பத்தி ஓரு பேர் உடல்களை ஐந்து மேஜைகளில் இருபத்தஞ்சு மருத்துவர்கள் பேர பிரேத பரிசோதனை செய்தார்கள் என்று நேற்று சட்டப்பேரவையில சுகாதாரத்துறை அமைச்சர் திரு சுப்பிரமணியம் அவர்கள் வந்து கூறினாரு. ஆனா சட்டப்பேரவைக்கு வெளியே வந்த உடனே சட்டத்துறை அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, எட்டு மேஜைகள்ல பிரேத பரிசோதனை நடைபெற்றது என்று கூறியிருக்கிறார். ஆனா பிரேத பரிசோதனைக்கு எத்தனை மேஜைகள் அமைத்தார்கள் என்பதிலேயே இவர்களுக்கு இவ்வளவு குழப்பம் ஏன் அப்படின்னு annamalai அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. ஆனா இவங்க வசமாக சிக்க போவது மட்டும் உறுதி. ஏன்னா கிரைம் பிரான்ச், அதாவது சிபிஐக்கு இந்த வழக்கு வந்து மாறிடுச்சு. முன்னுக்கு பின், அதாவது நம்ம பொதுமக்கள்கிட்ட வெளிப்படையா பேட்டி கொடுக்கும் போதே முன்னுக்கு பின் முரணாக அமைச்சர்கள் எல்லாம் உளறிட்டு இருக்காங்க. சிபிஐ விசாரணை மட்டும் நடந்ததுன்னா எத்தனை அமைச்சர்கள் மாட்டுவாங்க, எத்தனை அமைச்சர்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசி மாட்டுவார்கள் அப்படிங்கிறது அந்த விசாரணையில தான் நமக்கு தெரியும். karur சம்பவம் பத்தி இந்த கடவுளுக்கு தான் வெளிச்சமாங்க என்ன நடந்ததுன்னு. கண்டிப்பா annamalai அவர்கள் தரமான ஒரு வீடியோ பகிர்ந்து இந்த பதிலடி கொடுத்திருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குற குழப்பத்துல karurல என்னதான் நடந்தது, எப்படி ஒரே ராத்திரி நாற்பத்தி ஓரு பேர் வந்து பிரேத பரிசோதனை பண்ணி ஒரே ராத்திரி நைட்டே அவங்களுடைய பெற்றோர்களிடம் ஒப்படைத்து உடனே அடக்கம் பண்ணாங்க அப்படிங்கறதெல்லாம் ஒரு மர்மமாவே இருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த மர்மம் இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you friends.